நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த மகாலட்சுமி திம்மப்பா. என் பெற்றோருக்கு ஒரு புதிய வீட்டை பரிசளிக்க வேண்டும் என்று நான் எப்போதும் கனவு கண்டு வந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருள் எனது கல்வி மற்றும் நிதிக்கு உதவும் என்று நம்பினேன். பகவத் தர்மத்தில் நுழைந்ததற்கு அதுவே முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் நான் எனது பொறியியல் படிப்பில் சிறந்து விளங்கினேன். செயற்கை நுண்ணறிவு மீதான எனது ஆர்வத்துடன் இணைந்து மென்பொருள் துறையில் ஒரு நிறைவான தொழில் கிடைத்தது. சேமிக்கவும் திட்டமிடவும் நான் முயற்சித்த போதிலும் நிலங்கள் மற்றும் கட்டுமானத்திற்கான அதிகரித்து வரும் செலவுகள் குறித்த கவலைகளை எதிர்கொண்டேன். இருப்பினும் எங்கள் வீட்டு உரிமையாளர் நாங்கள் இருந்த வீட்டை விற்பனை செய்ய முயன்றபோது எனது கனவை இனி ஒத்திவைக்க முடியவில்லை. நான் என் பிரார்த்தனைகளை வலுவாக வைத்திருந்தேன். நிதி உதவிக்காக ஸ்ரீ பரம்ஜோதியின் உதவியை நாடினேன். அனைத்து நிதி தடைகளையும் கடந்து கர்ம சுழற்சியை நீக்கி எங்களுக்கு ஒரு புதிய வீட்டை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற சங்கல்பத்துடன் எட்டு வாரங்களுக்கு வீட்டில் அஷ்டலக்ஷ்மி பூஜையை நடத்தினோம். பூஜையின் போது எங்கள் வீட்டிற்கு வந்த ஒரு புதிய பக்தர் எண்பது லட்சத்திற்கு வீட்டை வாங்கி காலி செய்ய மூன்று மாதங்கள் மட்டுமே அவகாசம் கொடுத்தார். நான் மிகவும் வருத்தமடைந்தேன். எந்த வாடகை வீட்டிற்கும் செல்ல விரும்பவில்லை. உதவிக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் அழுதேன். அடுத்த நாள் தங்கள் நிலத்தை விற்பனைக்கு வைத்திருந்த எனது உறவினர்களில் ஒருவரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. நாங்கள் அதை வாங்க விரும்பினோம். என் தாயின் பெயரில் பதிவை முடித்தோம். ஆவணங்கள் தெளிவாக இருந்தன. செலவு சமாளிக்கக்கூடியதாக இருந்தது. எல்லாம் சுமூகமாக நடந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி ஒரு சொத்து வாங்குவதில் எனக்கு இருந்த பயத்தை எப்படி நீக்கினார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பரிசுக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி தெரிவித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இரண்டு மாடி கட்டிடம் கட்டுவதற்கான தைரியத்தையும் நான் பெற்றேன். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நன்றி தினத்தன்று பூமி பூஜை செய்து கட்டுமான பணிகளை தொடங்கினோம். சேவா பக்தி யஜ்ஞத்தில் கலந்து கொள்ள நான் நேமத்தில் இருந்தேன். அப்போது சம்ப் பணிக்காக தரையை தோண்டும் போது ஒரு பெரிய பாறை கண்டுபிடிக்கப்பட்டதாக என் அம்மா எனக்கு போன் செய்தார். எங்கள் கட்டுமான பணிகளை கவனித்துக் கொள்ள மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ பரம்ஜோதியின் உதவியை நாடினேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதியின் இகம் தீட்சையின் போது ஸ்ரீ அம்மா என்னை இறுக்கமாக கட்டிப்பிடித்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வதாகவும் நான் எதற்கும் கவலைப்படக்கூடாது என்றும் உறுதியளித்தார்.
நேமம் கோயிலைச் சுற்றி பிரதட்சணை செய்யும் போது ஸ்ரீ பரம்ஜோதி என் வீடு எப்படி இருக்கும் என்பதற்கான த்ரீ டி காட்சியை காட்டினார். Sri Paramjyothi பகவதி பகவான் அவர்கள் என் வாழ்க்கையில் தொடர்ந்து நிகழ்த்தும் அற்புதங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகளே இல்லை. Sri Paramjyothi பகவதி பகவான் எங்களுக்கு அருளிய அற்புத இல்லம் இது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.